வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு நாம பேச போறது வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பரிச்சயமான ஒரு விஷயம். ஆனா அதை நாம பெருசா யோசிச்சிருக்கவே மாட்டோம். கனவு. ஸ்ரீமத் சுவாமி சித்பாவானந்தர் எழுதின டெய்லி டிவைன் டைஜஸ்ட் புத்தகத்திலிருந்து ஒரு சின்ன பகுதியை நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. அது கனவை பத்தி தான் பேசுது.
ஆமா, கனவுங்கிறது நாம கிட்டத்தட்ட தினமும் அனுபவிக்கிற ஒரு விஷயம். ஆனா அதுக்குள்ள இவ்ளோ பெரிய ஒரு தத்துவம் இருக்குன்னு எத்தனை பேர் யோசிக்கிறோம்?
அதுதான் விஷயமே. இந்த ஆதாரம் ஆரம்பிக்கிறதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அது சொல்லுது, கனவு காணாதவங்க யாரும் இல்ல, ஆனாலும் இந்த நிகழ்வு ஜாஸ்தியான பேரால கவனிக்கப்படாமலே இருக்குதுன்னு. நாம தினமும் பார்க்குற ஒரு விஷயத்துல நாம கவனிக்க தவறின ஒரு பெரிய பாடம் இருக்குன்னு இது சொல்லுது. அந்த பாடம் என்னன்னு தெரிஞ்சுக்க தான் இந்த ஆழமான உரையாடல்.
சரி, அப்ப முதல் கேள்விக்கே வந்துடுவோம். கனவுனா என்ன? நம்மளோட அனுபவத்துல அது ஒரு மாதிரி சம்பந்தம் இல்லாத படங்களோட தொகுப்பு. ஆனா இந்த ஆதாரம் அதை எப்படி விவரிக்குது?
அது ஒரு சுவாரஸ்யமான விளக்கத்தை கொடுக்குது. அது சொல்லுது, கனவில் மனம் விழிப்பு நிலையில் உள்ள அனுபவங்களை மாற்றியமைக்கும் சுதந்திரத்தை அனுபவிக்கிறது. அதாவது நம்ம பகல்ல பார்த்த முகங்கள், கேட்ட சத்தங்கள், படிச்ச விஷயங்கள், இது எல்லாத்தையும் எடுத்து நம்ம மனசு வந்து ஒரு புது சினிமா மாதிரி உருவாக்குது. சம்பந்தமே இல்லாம நேத்து ஆபீஸ்ல பார்த்தவரும் ஒரு பத்து வருஷம் முன்னாடி படிச்ச ஸ்கூலும் ஒன்னா வரும்.
ஆமா, இங்க சுதந்திரம்ங்கிற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். விழிப்பு நிலையில பாருங்க, இயற்பியல் விதிகள் இருக்கு, தர்க்கம் இருக்கு, காலம் ஒரு நேர்கோட்ல போகுது. ஆனா கனவுல இது எதுவுமே கிடையாது. நீங்க ஒரே நேரத்துல பறக்கலாம், தண்ணிக்குள்ள மூச்சு விடலாம். அதனால கனவுங்கிறது வெறும் குழப்பம் இல்ல, அது மனசோட எல்லையற்ற படைப்பாற்றல காட்டுற ஒரு விளையாட்டு மைதானம். அங்க மனசுதான் ராஜா, அது என்ன வேணாலும் செய்யும்.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. எனக்கு ஒரு தடவை ஞாபகம் இருக்கு, நான் சின்ன வயசுல பார்த்த ஒரு கார்ட்டூன்ல வர்ற மாதிரி பறந்துட்டு இருந்தேன். அந்த நிமிஷம் வரைக்கும் அது நூறு சதவீதம் உண்மையா இருந்துச்சு. காத்து முகத்துல அடிக்கிறதெல்லாம் நான் உணர்ந்தேன். அந்த மாதிரி ஒரு சுதந்திரம் அது கனவுல மட்டும்தான் சாத்தியம்.
சரியா சொன்னீங்க. அந்த அனுபவம் தான் நம்மள அடுத்த புள்ளிக்கு கூட்டிட்டு போகுது. கனவுல இருக்கும்போது அதுதான் உண்மை, விழிச்சிருக்கும் போது இதுதான் உண்மை. அப்ப இந்த ரெண்டு உண்மைகளுக்கும் என்ன தொடர்பு?
இங்கதான் இந்த ஆதாரம் ஒரு பெரிய திருப்பத்தை கொண்டு வருது. அது சொல்றது, கனவும் விழிப்பு நிலையும் உண்மையில் ஒன்றை ஒன்று நிராகரிக்கின்றன. இந்த நிராகரிக்கின்றன அப்படிங்கிற வார்த்தை தான் எனக்கு கொஞ்சம் யோசிக்க வச்சது. அதுக்கு என்ன அர்த்தம்? ஒன்னு இன்னொன்னு இல்லாம ஆக்கிடுதுன்னு அர்த்தமா?
அதேதான். ஒரு சின்ன உதாரணத்தோட யோசிப்போம். நீங்க ஒரு பயங்கரமான கனவு காண்றீங்க. ஒரு சிங்கம் உங்களை துரத்துது, நீங்க தப்பிக்க ஓடுறீங்க. அந்த நேரத்துல உங்க இதய துடிப்பு அதிகமாகும், வேர்க்கும், பயம் உச்சத்துக்கு போகும். அந்த அனுபவம் முழுக்க முழுக்க உண்மை இல்லையா? ஆனா திடீர்னு கண்ணு முழிச்சு பாக்குறீங்க, நீங்க உங்க படுக்கையில பாதுகாப்பா இருக்கீங்க. சிங்கம் எங்க?
சிங்கம் இல்ல, அது வெறும் கனவுன்னு புரிஞ்சதும் அந்த பயமும் போயிடும். ஓ, அப்போ விழிப்பு நிலை வந்ததும் கனவுல இருந்த யதார்த்தம் அது மொத்தமா இல்லாம போயிடுது. இதுதான் நிராகரித்தல்.
எக்ஸாக்ட்லி. விழிப்பு நிலையின் யதார்த்தம் கனவின் யதார்த்தத்தை பொய்யாக்கிடுது. ஆனா இந்த ஆதாரம் சொல்ற ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இது ஒரு வழிபாதை இல்ல. இதே தர்க்கம் மறுபக்கமும் வேலை செய்யும். நீங்க அந்த சிங்கத்துக்கிட்ட இருந்து ஓடிட்டு இருக்கும்போது உங்க ஆபீஸ் வேலை, உங்க குடும்பம், உங்க கவலைகள் ஏதாவது ஞாபகம் இருக்குமா?
இருக்காது, நிச்சயமா இருக்காது.
அந்த நேரத்துல கனவின் யதார்த்தம் உங்க விழிப்பு நிலை யதார்த்தத்தை முழுசா நிராகரிச்சிடுது.
ஆமா, கனவுல இருக்கும்போது இதுதான் வாழ்க்கைன்னு தோணுமே தவிர நான் தூங்கிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரத்துல எழுந்திருச்சு வேலைக்கு போகணும்னு தோன்றதில்ல. அப்போ ரெண்டுமே ஒன்னொன்னு நிராகரிக்குது. சரி, இதனால என்ன? இது தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில என்ன மாற்றம் வரப்போகுது?
ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரலாம். இந்த ரெண்டு நிலைகளும் ஒன்னையொன்னு நிராகரிக்குதுங்கிற உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கைய பாக்குற கண்ணோட்டமே மாறிடும்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
எப்படி?
அது அடுத்த வரியிலே வருது. இந்த உண்மையின் காரணமாக மனிதன் விழிப்பு நிலையில் தான் சம்பாதித்தவற்றிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. இதுதான் இந்த பகுதியோட மையமான கருத்து நான் நினைக்கிறேன்.
ஒரு நிமிஷம், இது கேட்கறதுக்கு கொஞ்சம் தீவிரமா இருக்கு. நாம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம், பதவி, புகழ், உறவுகள் இதுக்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம்னு சொல்லலாம். அப்புறம் எதுக்கு உழைக்கணும்? இது ஒரு விதமான சோம்பேறித்தனத்துக்கோ அல்லது பொறுப்பில்லாம இருக்கிறதுக்கோ வழிவகுக்காதா?
இல்ல இல்ல, அருமையான கேள்வி. இதுதான் பலரும் செய்யற தப்பான புரிதல். இந்த ஆதாரம் வந்து பொறுப்புகளை விட்டு விடுங்கன்னு சொல்லல, அல்லது வாழ்க்கைய வாழாதீங்கன்னு சொல்லல. அது சொல்றது அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டான்னு தான். அதாவது பற்றின்மையை பத்தி பேசுது. கனவுல நீங்க ஒரு பெரிய ராஜா, உங்களுக்கு அரண்மனை, ஆயிரம் கோடி செல்வம் இருக்குன்னு வச்சுப்போம். கண் முழிச்சதும் அது எல்லாமே காணாம போயிடுது. அந்த கனவு செல்வத்துக்காக நீங்க வருத்தப்படுவீங்களா?
மாட்டேன். அது பொய்ன்னு தெரிஞ்ச பிறகு ஏன் வருத்தப்படணும்?
அதேதான். இதே கண்ணோட்டத்தை விழிப்பு நிலைக்கும் பொருத்தி பார்க்க சொல்லுது. கனவு எப்படி ஒரு தற்காலிகமான நிலையோ அதே போல இந்த விழிப்பு நிலையும் ஒரு தற்காலிகமான நிலைதான். இங்க நாம சேர்க்கிற சொத்து, புகழ் எல்லாமே இந்த விழிப்பு நிலைங்கிற ஆட்டம் முடியும் போது காணாம போயிடும். அதனால உங்க வேலைய சிறப்பா செய்யுங்க, உறவுகளை மதியுங்க. ஆனா அதுதான் உங்க வாழ்க்கையோட முழுமையான அடையாளம்னு நினைச்சு அதுல மூழ்கி போகாதீங்க. ஒரு ஆட்டத்துல ஜெயிக்கிறது முக்கியம்தான். ஆனா அது வெறும் ஆட்டம்னு தெரிஞ்சு விளையாடுறதுக்கும் அதுதான் என் வாழ்க்கைன்னு நினைச்சு விளையாடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
புரியுது. அதாவது ஒரு விதமான மன விலகலோட ஆனா முழு ஈடுபாட்டோட செயல்படணும்னு சொல்றீங்க. வெற்றியால அதிகமா தலைக்குள்ள ஏத்திக்காம தோல்வியால உடைஞ்சு போகாம இருக்க இது உதவும்.
சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இது வாழ்க்கையோட அழுத்தத்தை குறைக்கும். ஒரு பிரச்சனை வரும்போது இதுவும் கடந்து போகும்னு சொல்றோம் இல்லையா, அது இந்த தத்துவத்தோட ஒரு நடைமுறை பயன்பாடுதான்.
சரி, அப்போ இந்த சொத்து புகழ் எல்லாம் வாழ்க்கையோட இலக்கு இல்லைன்னா அப்போ உண்மையான இலக்கு தான் என்ன? சும்மா வாழ்ந்துட்டு போறது தானா?
இல்லவே இல்ல. உண்மையான இலக்கையும் இந்த ஆதாரம் தெளிவா சொல்லுது. அவனுடைய வாழ்க்கையின் குறிக்கோள் இரண்டையும் கடந்து செல்வதே. விழிப்பு நிலையையும் கடக்கணும், கனவு நிலையையும் கடக்கணும்.
இரண்டையும் கடந்து செல்வதா?
நாம ஒண்ணு விழிச்சிருப்போம், இல்லனா தூக்கத்துல கனவு காண்போம், இல்லனா கனவே இல்லாம ஆழ்ந்து தூங்குவோம். இந்த மூணு நிலைகளை தாண்டி வேற என்ன இருக்கு?
இதுதான் வேதாந்தத்தோட ஆழமான பார்வை. அது சொல்லுது, இந்த மூன்று நிலைகளுக்கும் சாட்சியா இது எல்லாத்தையும் அனுபவிக்கிற ஒண்ணு இருக்கு. அதுதான் உண்மையான நான். அதுதான் தூய உணர்வு நிலை.
இது இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. ஒரு உதாரணத்தோட சொல்ல முடியுமா?
நிச்சயமா. இப்போ நீங்க ஒரு சினிமா பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. திரையில ஒரு சந்தோஷமான காட்சி வருது, அப்புறம் ஒரு சோகமான காட்சி வருது, அப்புறம் காட்சிகள் மாறும்போது திரை கருப்பா இருக்கு. இந்த சந்தோஷமான காட்சி தான் உங்க விழிப்பு நிலை, சோகமான காட்சி உங்க கனவு நிலை, திரை கருப்பா இருக்கிறது உங்க ஆழ்ந்த உறக்க நிலை. ஆனா நீங்க யாரு?
நான் அந்த சினிமாவை பாக்குறவன்.
கரெக்ட். நீங்க தான் அந்த பார்வையாளன். திரையில காட்சி சந்தோஷமா இருந்தாலும் சரி, சோகமா இருந்தாலும் சரி, பார்வையாளனா இருக்கிற நீங்க மாறவே இல்ல. நீங்க அந்த எல்லா காட்சிகளையும் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா அந்த காட்சிகளால பாதிக்கப்படாம இருக்கீங்க. அந்த மாறாத, பாதிக்கப்படாத, எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருக்கிற அந்த பார்வையாளன் தான் தூய உணர்வு நிலை. அந்த நிலையை உணர்வதுதான் இரண்டையும் கடந்து செல்வது.
வாவ், இது ஒரு அற்புதமான விளக்கம். அப்போ நம்மளோட உண்மையான இயல்பு இந்த விழிப்பு, கனவுங்கிற நாடகங்களெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற ஒரு சாட்சி மட்டும்தானா?
ஆமா, அந்த நிலையிலிருந்து பார்க்கும்போது விழிப்பு நிலைங்கிறது புலன்கள் வழியா வெளி உலகத்தை பார்க்கிற ஒரு அனுபவம். கனவு நிலைங்கிறது மனசுக்குள்ளேயே நடக்கிற ஒரு அனுபவம். ரெண்டுமே அனுபவங்கள் தான். ஆனா நீங்க அந்த அனுபவங்களை அனுபவிக்கிற அந்த உணர்வு.
இது நாம யோசிக்கிற விதத்தையே மாத்துது. இப்போ இந்த உரையாடலோட உச்சக்கட்டத்துக்கு வரோம்னு நினைக்கிறேன். இந்த ஆதாரம் இறுதியா வேதாந்தத்திலிருந்து ஒரு மேற்கோளை காட்டுது. அது இதுவரைக்கும் நாம பேசின எல்லாத்தையும் தொகுத்து ஒரு படி மேல கொண்டு போகுது.
ஆமா, அந்த வரிதான் இந்த மொத்த தத்துவத்தோட சாரம்.
உண்மையை அறிந்தவருக்கு கனவு நிலையைப் போலவே விழிப்பு நிலையும் ஒரு கனவுதான். இதை கேட்டதும் எனக்கு ஒரு கணம் தலை சுத்துற மாதிரி இருந்துச்சு. என்னது, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த வாழ்க்கையும் ஒரு கனவா?
அந்த பார்வையிலிருந்து பார்த்தா ஆமா, ஒரு ஞானியோட பார்வையில இந்த வாழ்க்கையும் ஒரு கனவுதான். நாம ஏன் கனவ கனவுன்னு சொல்றோம்? ஏன்னா அது தற்காலிகமானது, அது மாறிக்கிட்டே இருக்கும், அது நம்ம மனசோட ஒரு தோற்றம் இல்லையா? இதே அளவுகோல்களை வச்சு இந்த விழிப்பு நிலை வாழ்க்கைய பாருங்க. இதுவும் தற்காலிகமானது தானே. நாமளும் மாறிட்டே இருக்கோம், சுத்தி இருக்கிற உலகமும் மாறிட்டே இருக்கு. இதுவும் நம்ம புலன்களும் மனசும் சேர்ந்து உருவாக்குற ஒரு தோற்றம் தானே.
நீங்க சொல்றது ஒரு விதத்துல சரிதான். இன்னைக்கு ரொம்ப முக்கியமா தெரியிற ஒரு விஷயம் பத்து வருஷம் கழிச்சு அர்த்தம் இல்லாம போகலாம். இந்த வாழ்க்கையே நிலையானது இல்ல.
அதனாலதான் ஞானிக்கு ரெண்டுமே கனவு மாதிரி தெரியுது. ஒரு கனவு தனிப்பட்ட மனசு பாக்குறது, இந்த வாழ்க்கை ஒரு பிரபஞ்ச மனசு பாக்குற ஒரு பெரிய கனவு. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் கால அளவு மட்டும்தான். ஒன்னு எட்டு மணி நேரம் நீடிக்குது, இன்னொன்னு ஒருவேளை எண்பது வருஷம் நீடிக்கலாம்.
இந்த சிந்தனை நம்மளோட அன்றாட பிரச்சனைகள், கவலைகள், சந்தோஷங்கள் எல்லாத்தையும் வேறொரு கோணத்துல பார்க்க வைக்குது. நாம ஒரு விஷயத்துக்காக ரொம்ப உடைஞ்சு போகும்போது இது ஒரு பெரிய கனவுல நடக்கிற ஒரு சின்ன காட்சின்னு நினைச்சா அதை கையாளறது சுலபமாகலாம்.
நிச்சயமா. இது பிரச்சனைகளை மதிக்காம இருக்கிறதுக்கு இல்ல, ஆனா அந்த பிரச்சனைகளால முழுசா ஆட்கொள்ளப்படாம இருக்கிறதுக்கு. ஒரு சாட்சிய போல இதுவும் ஒரு காட்சின்னு வாழ்க்கைய வாழ இது ஒரு வழிகாட்டி.
நாம எல்லோரும் சாதாரணமா நினைக்கிற ஒரு கனவுல ஆரம்பிச்சு நம்ம விழிப்பு நிலை வாழ்க்கையே ஒரு கனவா இருக்கலாங்கிற ஒரு ஆழமான தத்துவ பார்வை வரைக்கும் இந்த ஆதாரம் நம்மள கூட்டிட்டு வந்திருக்கு. கனவுங்கிறது நாம கவனிக்க தவறுன ஒரு பெரிய ஆசான்னு இது தெளிவா புரிய வைக்குது. இது உங்ககிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போகுது. உங்க அன்றாட வாழ்க்கைய, உங்க சந்தோஷங்களை, உங்க கவலைகளை, உங்க உடைமைகளை இந்த புதிய கண்ணோட்டத்துல பார்க்க இது உங்களை தூண்டுதா?
உம். இந்த ஆதாரம் வாழ்க்கையோட குறிக்கோள் விழிப்பு, கனவு ரெண்டு நிலையையும் கடந்து போறதுன்னு சொல்லுது. நம்ம விழிப்பு நிலை வாழ்க்கையும் ஒரு விதமான கனவுன்னா, அந்த கனவிலிருந்து விழித்தெழுவது அப்படிங்கறதோட உண்மையான அர்த்தம் என்னவாயிருக்கும்? இத சிந்திச்சு பாருங்க.